ஆத்தா உன் கோவிலிலே அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மூலமா திரையுலகில் அறிமுகமான ஒரு நடிகை கஸ்தூரி அவர்கள். ஆஹ் இவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு நடிகர்களுடன் இணைந்து பல்வேறு திரைப்படங்கள் நடித்திருக்கிறாங்க. இவங்களுடைய நடிப்பிற்கு, இவங்களுடைய திரைப்படங்களுக்கு என்று தனி ரசிகர் கூட்டமே இருந்தது, தற்போது வரைக்கும் இருந்து வருகிறது. ரீசெண்டாக கூட பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி ஷோல வந்துட்டு இவங்க கலந்து கொண்டார்கள். ஆஹ் அது மட்டும் இல்லாம தமிழ் திரைப்படங்கள்ல மட்டும் இவங்க நடிக்கல, தெலுங்கு, கன்னடா போன்ற பிற மொழிகள்லையுமே பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ பொதுவாகவே இவங்க எந்த ஒரு கட்சியும் சார்ந்து இல்லை. சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மக்களை பாதிக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சமூக வலைத்தளங்கள் வாயிலாக தன்னுடைய குரல்களை எழுப்பி வந்த ஒரு நடிகை அப்படின்னே சொல்லலாம். தற்போது இவங்க பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய தமிழ்நாடு தலைமை அலுவலகமான கமலாலயத்துல பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய முன்னணியில பாஜகவில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இது தொடர்பா அவங்க பேசியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கடந்த நான்கு வருடங்களாக என்னை சந்தித்து சங்கி சங்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க அப்படி சொன்னது மூலயமா அவங்களே என்னை பாஜகவில் வந்துட்டு சேர்த்துட்டாங்க. என்னை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் திமுக இவ்வாறான ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து வச்சுட்டே வந்தாங்க. ரீசெண்டாக நடந்த சில இஷ்யூஸ்னால திமுகவுடைய பாராமுகத்தை நான் பார்த்தேன். ஸோ நான் பாஜகவில் இணைஞ்சேன், அதற்கான கிரெடிட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக திமுகவை தான் சென்றடையும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மக்களுடைய பணிகள்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி ஒரு கட்சியில சேர்ந்து பயணிப்பதற்கு, மக்கள் பணியை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பணத்திற்கோ பதவிக்கோ ஆசைப்பட்டு நான் கட்சியில இணையலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க.